Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். எல்லாருமே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை ரொம்ப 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 ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னென்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். எல்லாருமே ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்டேருந்து சேஞ்சஸை எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். மெயினாக லா ஆஃப் அட்ராக்ஷனில் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கான ரிசல்ட்டை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அது ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச மாதிரி நம்ம மைண்டை நம்ப வைக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே பேசிக் லாவே. ஆனால் நம்ம ரியல் லைஃப்பில் நம்மளோட கரண்ட் ரியாலிட்டியை பார்த்து நிறைய டைம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் லோ எனர்ஜிக்கு போயிடுறாங்க. என்னடா ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் எதுவுமே சேஞ்ச் ஆகலையே, நமக்கான சேஞ்சஸ் ஏதாவது இருந்தால் கூட எனக்கு வந்து நம்பிக்கை வருமே, இப்போ எதுவுமே என் கண்ணு முன்னாடி இல்லையே, நான் என்ன பண்ணுறது, என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சன் ஒரு துளி கூட மாறலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறத நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சேஞ்ச் ஆனால் தான் நமக்கான பர்சன் சேஞ்ச் ஆவாங்க அப்படிங்கிறத நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். அது எல்லாருக்குமே புரியுது. ஆனால் அதையும் மீறி சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்ட கொஞ்சமாவது சேஞ்சஸ் இருக்காதா, கொஞ்சமாவது அவங்க நம்ம வேணும்னு நினைக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. அதாவது நமக்கான வாழ்க்கையை நம்ம தான் உருவாக்கிட்டு இருக்கோம் இல்லையா? நமக்குள்ளார எல்லா சக்தியும் இருக்குது. நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனை அடையக்கூடிய சக்தி நமக்குள்ளார இருக்குது. உண்மையான அன்பை கொடுக்கும்போது அவங்க நம்மளை அட்ராக்ட் பண்ணி வருவாங்க அப்படிங்கிறது தான் இங்கே லாவே. ஸோ அப்போ அந்த லாவை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு அங்கே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வராது. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி ஹை லெவல் எனர்ஜிக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்ம ஆசைப்படுற எல்லாத்தையுமே இங்கே அடைய முடியும் அப்படிங்கிறது தான் லா ஆஃப் அட்ராக்ஷனே. ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்ட நீங்கள் ஏன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கள ரொம்ப ஸ்பெஷலாக நீங்கள் நினைக்கிறதுனால தான். அவங்களையும் ஒரு நார்மலான பர்சனாக நினைங்க. உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் அட்ராக்ட் பண்ணுறது ஒரு சிம்பிளான விஷயம் அப்படிங்கிறத உங்கள் மைண்டை நம்ப வைங்க. அது கண்டிப்பாக டைம் எடுக்கும், பொறுமையாக தான் மேனிஃபெஸ்ட் பண்ணி ஆகணும். ஸோ ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையும் பொறுமையும் ரொம்ப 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 முக்கியம். அதனால தான் நமக்கான ரிசல்ட்டை நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் யூனிவர்ஸ் கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸோ நம்ம நம்மளோட எனர்ஜியும் நம்மளோட எண்ணங்களையும் மாற்றிட்டோம் அப்படின்னாலே நமக்கான சக்ஸஸை ஈஸியாக கொண்டு வர முடியும். ஸோ அதுக்குன்னு லோ எனர்ஜியே வராது அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், இருக்கும். ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ண பழகிக்கணும். எமோஷன்ஸை எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக நம்ம கண்ட்ரோல் பண்ணி கரெக்டான வழியில் கொண்டு போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரம் நமக்கான ரிசல்ட் இங்கே கிடைக்கும். ஏன் அப்படின்னா நம்ம எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அங்கே கிடைக்குங்கிறது உண்மைதான். ஆனால் ஒரு தெளிவான நாலேஜோட, தெளிவான எமோஷனல் இன்டெலிஜென்ஸோட நீங்கள் ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கான சக்ஸஸை அடைய முடியும். நான் இங்கே பேசுகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ அப்படிங்கும்போது நம்ம வார்த்தைகளையும் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கான எமோஷன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக மாறிடும். இப்போது நமக்கான ரிசல்ட் வந்து யூனிவர்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு நம்பிக்கை வந்து ரொம்ப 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 அதிகமாகும். உங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக யூனிவர்ஸ் மேலே மாறும். அதே சம்டைம்ஸு கரண்ட் ரியாலிட்டியை பார்க்குறீங்க, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து ஏதாவது ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க, வேறு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்கன்னு உடனே என்ன பண்ணுவோம், எமோஷ்னலாக ட்ரிகர் ஆகிட்டு அவங்கக்கிட்ட போயிட்டு மறுபடியும் கெஞ்ச ஆரம்பிச்சிருவோம். அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம யூனிவர்ஸ்க்கு அங்கே எனர்ஜி கொடுக்காம நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு அங்கே எனர்ஜி கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்மளோட எனர்ஜி ஃபுல்லாக அவங்களுக்கு போயிட்டு நம்ம ஃபுல்லாக லோ ஆகிடுறோம். அதனால தான் நான் எப்பவுமே சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எனர்ஜியை நம்ம சேவ் பண்ணி வைக்கணும், நம்மளோட எனர்ஜியை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் வந்து இதுதான். ஏன்னா உங்கள் எனர்ஜி தான் இங்கே எல்லாமே அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால சோஷியல் மீடியாவை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. நான் எப்பவுமே சொல்கிறது இதுதான். நம்ம எவ்வளோ வீடியோஸில் சொன்னாலும் நிறைய பேர் சோஷியல் மீடியாவை பார்த்துட்டு வந்துட்டு அவங்க இந்த ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க, எனக்கு அவங்க டிபி தெரிலன்னு ஃபீல் பண்ணுறவங்க தான் நிறையா பேர். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சோஷியல் மீடியாவை எவ்வளோக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். சீக்கிரமாக உங்களோட எனர்ஜி ஹை லெவல் எனர்ஜிக்கு போகும். உங்களோட பர்சனை ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ உங்களோட எண்ட் ரிசல்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா பவரும் உங்களுக்குள்ளே இருக்குதுன்னு நம்புங்க. நீங்கள் கேட்டால் நம்மளோட பிரபஞ்சம் கொடுக்கும், நீங்கள் கேட்டால் உங்களுக்கு தேவையானதை அடைய முடியும் அப்படிங்கிறத முழுசாக நம்புங்க. யூனிவர்ஸ் மேலே ஃபுல் கான்சன்ட்ரேஷனையும் கொண்டு போங்க. யூனிவர்ஸ் ஒவ்வொரு நொடியும் உங்கள் கூட இருந்து உங்களை வழி நடத்துகிறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு நாளில் எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறையும் எனக்குள்ளர ஒட்டுமொத்த பிரபஞ்ச சக்தியும் இருக்குது, என்னால் என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சனை ஈஸியாக அடைய முடியுது அப்படிங்கிற வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். ஏன்னா நம்ம எப்பவுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, வார்த்தைகளுக்கு சக்தி அதிகம். நம்ம திரும்ப திரும்ப எந்த வார்த்தையை சொல்கிறோமோ அந்த வார்த்தை நம்ம வாழ்க்கையாக மாறுது. ஸோ நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லணும். இவ்வளோ வருஷமாக நம்ம எவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜியில் இருப்போம், ஆனால் ஒரு மாதம் அந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு ரிசல்ட் வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அங்கே எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். ஸோ அதை தான் நான் சொல்லுவேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுங்க. சேஞ்சுங்கிறது உங்களுக்கு ஒரு மாதத்தில் ஒரு நாளில் வர விஷயம் கிடையாது. இது உங்களுக்கு நெகட்டிவாக கூட தோணலாம். ஆனால் கொஞ்சம் நீங்கள் ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா தான் ப்ராக்டிக்கலாக இருக்க முடியும். ஏன்னா பாசிட்டிவாக இருக்கிறதுக்கே நம்ம இங்கே ப்ராக்டிக்கலாக இருக்க வேண்டியது இருக்குது. மெயினாக ரிலேஷன்ஷிப்பில் நம்ம ரொம்ப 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 ப்ராக்டிக்கலாக இருந்து மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நமக்கான எனர்ஜியை சீக்கிரமாக அடைய முடியும். நம்ம இங்கே வந்து சீக்கிரமாக அடைஞ்சே ஆகணும், சீக்கிரமாக அடைஞ்சே ஆகும்போது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நிம்மதியாக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து ஈஸியாக உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனை அடைய முடியும். உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறதுக்கான அனைத்து பிரபஞ்ச சக்தியும் உங்களுக்குள்ளார இருக்குது. ஸோ நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை ஈஸியாக அடைய முடியும். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுங்கள். அனைத்து சக்தியும் உங்களுக்குள்ளார இருக்குதுங்கிறத முழுசாக நம்புங்க. நீங்கள் பிரபஞ்சத்தோட குழந்தைங்கிறத முழுசாக நம்புங்க. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ ஸ்பெஷலாக நம்ம பேச முடியுமோ அவ்வளோ ஸ்பெஷலாக நம்மளை பற்றி நம்ம பேசணும். நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்குள்ளே நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். சேஞ்சஸை நமக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கான விஷயங்களை ரொம்ப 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 ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ நம்பிக்கையோட கரெக்டான வார்த்தைகளை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள். கரெக்டான எமோஷன்ஸை சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே எல்லாமே நம்மளோட சாய்ஸ் தான். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை சேலஞ்சாக பார்க்குறதும் ப்ராப்ளமாக பார்க்குறதும் நம்ம கண்ணோட்டத்தில் தான் இருக்குது. ஸோ சேலஞ்சாக பார்த்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சேலஞ்சுக்கு பின்னாடி மிகப்பெரிய கிஃப்ட் இருக்குங்கிறத உங்களால் நம்ப முடியும். இதே ப்ராப்ளமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எனர்ஜியை வந்து நம்ம உணரலை, நமக்குள்ளே இருக்கிற ஆற்றலை நம்ம உணரலை அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் உங்களுக்குள்ளே இருக்கிற பிரபஞ்ச சக்தியை நம்புங்க. உங்களுக்குள்ளே அனைத்து தெய்வீக ஆற்றலும் இருக்குதுங்கிறத நம்புங்க. அந்த தெய்வீக ஆற்றல் உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனை ரொம்ப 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 ஈஸியாக உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்குதுங்கிறத முழுசாக நம்பிட்டீங்கன்னா போதும், உங்களுக்குள்ள எல்லா பாசிட்டிவ் எனர்ஜியும் வந்துடும். ஈஸியாக உங்களால் எல்லா கோலையுமே அடைய முடியும். ஏன்னா இங்கே எல்லாருமே பிரபஞ்சத்தோட குழந்தைகள் தான். எல்லாருக்குமே எல்லா கோலையும் அடையிறதுக்கான தகுதி இருக்குது. அது நம்ம எந்த வகையில் யூட்டிலைஸ் பண்ணுறோம், எந்த வகையில் நம்ம நம்புகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்மளோட வாழ்க்கை இருக்குது. ஸோ கரெக்டான வார்த்தைகளை சூஸ் பண்ணுங்கள், கரெக்டான உணர்வுகளை சூஸ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்குது. இன்றைய நாள் ரொம்ப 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 அற்புதமான நாளாக அமையுது. Thank you so much universe. Thank you so much everyone.